ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். மடப்புரம் காளியை பற்றி நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன்ப்பா. நிறைய பேர் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கா. இன்றைக்கும் கார்த்தால ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார், எப்படி போகிறது, வழி என்ன, கோவிலுக்கு போனால் என்ன பண்ணணும் எல்லாம் கேட்டார். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் மாமி அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார் அவர். ஸோ நானும் வேண்டிக்கிறேன்னு சொன்னேன். எல்லாருமே வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்மளை காப்பாற்றுறதுக்காக தான் தெய்வமெல்லாம் இந்த பக்கம் இருக்குது. மீனாட்சி அம்மன் இந்த பக்கம் இருந்து இந்த எல்லையில் இருக்கிற மனுஷா எல்லாரையும் காப்பாற்றுறா, நல்லபடியாக அப்படியே சந்தோஷமாக கொண்டு வந்துட்டுருக்கா. அந்த பக்கமாக அந்த எல்லையில் போய் அங்கே இருக்கிற மக்களை முழுக்க முழுக்க அவள் மடப்புரம் காளி மீனாட்சியோட அவதாரம் தான். ரெண்டுமே ஒன்று தான். நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்க, இவளும் பச்சை கலர், அவளும் பச்சை கலர். ஸோ அதனால் ரெண்டும் அதே. அவள் வந்துட்டு காளிங்கிறதுனால உக்கிரகம் அப்படிலாம் நினச்சிக்கவே வேண்டாம். தாய் அவள், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ ரெண்டு பக்கமும் அவள் இருந்து நம்மளெல்லாம் காப்பாற்றுறதுக்காக நாலா பக்கமாக அவதாரம் எடுத்து அவள் உட்காந்துட்டுருக்கா, வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி கார்த்தால ஒருத்தர் நான் சொன்னேன் இல்லையா, காலில் அந்த புண்ணெல்லாம் அவளுக்கு சீக்கிரமாக ஆறி போயிடுத்து, உடம்பு முடியாமல் இருந்தது, நிறைய பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்னு சொன்னேன் இல்லையா. அவள் வந்துட்டு எல்லாம் சரியாக போயிடுத்து மாமி, நான் நீங்கள் சொன்ன மாதிரியே வேண்டிண்டேன் அப்படின்னு சொன்னால், அவளுக்கு வந்து ஆக்சுவலி 70-75 வயசுக்கு மேலே ஆயிடுத்து. ரெண்டு பேரும் காரை பிடிச்சி அங்கேருந்து மடப்புரம் கோவிலுக்கு இன்றைக்கி வரேன்னு காலங்காத்தால எனக்கு ஃபோன் பண்ணிட்டா. அதே மாதிரி கோவிலுக்கு போயிட்டு எப்படி வருதுன்னு வழியும் கேட்டால் அவளுக்கு நான் அந்த டிரைவர்கிட்ட வழியெல்லாம் நான் சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறமா வழி இடையில ஏதோ மிஸ் ஆகி யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கார். அவர் நான் அந்த கோவிலுக்கு தான் நான் போயின்னு இருக்கேன் வாங்கோன்னு சொல்லி அவரும் அந்த காரில் ஏறிக்கிண்டு அவளை கூட்டின்னு போய் அந்த கோவிலில் விட்டுட்டு சிறப்பு தரிசனம் வழியாகவே சுற்றி வெளியில் வெயிட் பண்ணாதக்கே சிறப்பு தரிசனத்திலே கொண்டு போய் விட்டுட்டு அவளை பார்க்க வச்சு சுற்றி எல்லாம் காமிச்சு அழிச்சுன்னு வந்தாராம். மாமி எனக்கு நீங்கள் சொன்னேன் நன்னா நீங்கள் வேண்டிக்கோங்கோ வந்து அவள் அழைச்சி போன்னு சொன்னேன், அதே மாதிரி என்னை அவளே வந்து அழைச்சுட்டா அப்படின்னு சொல்லி அத்தனை சந்தோஷப்பட்டா. அதே மாதிரி முடியல, கண்ணில் ஏதோ பிரச்சனை, ஒரு சில தூக்கம் வரலைன்னா வேண்டிட்டு இருக்கா. அவள் வந்துட்டு கண்மலர் வாங்கி போடுறேன்னு வேண்டிக்கோங்க. அதே மாதிரி கையோ காலோ முடியலைன்னா வேண்டிக்கோங்க. அந்த மாதிரி குழந்தை இல்லாதவ இந்த மாதிரி குழந்தை உருவத்தை வாங்கி போடுறேன்னு வேண்டிக்கோங்க. அந்த மாதிரிலாம் பண்ணினேன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நினச்ச காரியம் கண்டிப்பாக சித்தி அடையும். அந்த மாமி இன்றைக்கி கார்த்தால சொன்னதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. மாமி நீங்கள் சொல்கிறதெல்லாம் 100% கரெக்டு. மனசார அவளை பார்க்கணுன்னு நம்ம என்னைக்குண்டாக்கா அவள் எப்படியாவது நம்மளை அழைச்சிக்கிறா மாமி. அவ்வளோ நல்ல தரிசனம் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தோம் நாங்கள். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காத்தால அவள் ஃபோன் பண்ணவொன்னே அதை விட எனக்கு சந்தோஷமாக இருந்தது. எல்லாருக்காகவும் நான் வேண்டின்னு இருக்கேன் மாமி, எனக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க, உங்களுக்காகவும் நான் வேண்டிட்டு வந்துருக்கேன் இன்றைக்கி அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக மாமி சொன்னால் அதை கேட்கறதுக்கு எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. ஸோ மாமாவும் ஃபோன் பண்ணி பேசினார். எல்லாருக்கும் மாமி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவளே வந்து எங்களை கூட்டின்னு போய் காமிச்சு எல்லாம் பண்ணின மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது மாமி. அதனால் நம்பி வேண்டிண்டா கண்டிப்பாக அவளே அழைச்சிப்பான்னு நீங்கள் சொன்னேன், அந்த மாதிரி எங்கள் ஆற்றுல நடந்துருத்து மாமி அப்படின்னு சொல்லி பயங்கர சந்தோஷப்பட்டா. அது கேட்கறதுக்கு எனக்கு அதை விட அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது மனசு.
அதனால இன்னைக்கு கார்த்தால எழுந்த உடனே 7:30 மணிக்கெல்லாம் எனக்கு ஃபோனு கார்த்தால. ஸோ அப்பையிலேருந்தே ஒரு மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்துட்டேன், வழியில் போயின்னு இருக்கேன், அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாளா, ஒரு அந்த ஃபீட்பேக் கொடுத்துக்கிட்டே இருந்தா. அதனால ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மனசு. கோவிலில் நானும் போய் அவளோட இருக்கா மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் மனசார நம்பி நீங்கள் வேண்டிட்டேன்னா கண்டிப்பாக அவள் நம்மளை அழைச்சிப்போ. என்னால் முடியாதுடி, என்னால் அவ்வளோதான், நான் எங்கேயோ இருக்கேன், உன்னை எங்கே பார்க்க போகிறேன் அப்படி தயவு பண்ணி நினைக்காதீங்க. என்னை நீ அழைச்சிக்கோ, எனக்கு உன்னை பார்த்தே ஆகணும், நான் உன்னை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சு 11 ரூபா காசை எடுத்து வச்சு வேண்டிக்கோங்க. எப்பவும் நான் சொல்லியிருக்கேன், குலதெய்வத்துக்கு 11 ரூபா எடுத்து வச்சுட்டு இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்க. அவளும் நம்ம சொன்னாமல் எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி சாத்தினாலும் பச்சை பட்டு வாங்கி போட்டேன் மாமி. அதுக்கப்புறம் அந்த காசை கொடுத்துட்டு நான் அதில்ட்டேருந்து விபூதியும் அந்த 2 ரூபா காசும் நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப மனசுக்கு நெகிழ்வாக இருந்தது மாமி, பயங்கர சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொன்னால், ரொம்ப நன்னாச்சு மாமி, இதுக்கப்புறம் மேலே மேலே நீங்கள் நன்னா தான் இருப்பீங்க, கவலைப்படாதீங்கோ, வருத்தப்படாதீங்கோ அப்படின்னு சொல்லி அந்த மாமிகிட்டையும் நான் சொன்னேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் நம்பி வேண்டின்றேன்னா தன்னே அவள் உங்களை அழைச்சுன்றவோ. அதனால உன் கோவிலுக்கு நான் வரணும், உன்னை பார்க்கணும், என்னை நீ அழைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக நம்பி நீங்கள் வேண்டிக்கோங்க. கூடிய சீக்கிரம் அவள் தன்னே அவள் சன்னதிக்கு அழைச்சிக்கிண்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து உங்களை அவள் நன்னா வைப்பா. எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆயிரம் காலம் ஜெய் மகாகாளியே சரணம்.